என்னையா
சங்கிலி கருப்பனின் வரலாறு.
பாண்டிச்சேரிக்கு போனதுல இருந்து எனக்கு மனசு சரியே இல்லை.
ஓய், பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி ஏங்க நான் கத்துறீரு? அது என்ன பெரிய புனித ஸ்தலமா? ஆத்துல யாராவது கேட்டுற போறா?
ஆத்துலயும் இல்ல குளத்துலயும் இல்ல, எல்லாரும் மார்க்கெட்டுக்கு போயிட்டான். மனசுல இருக்க வேதனையை கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலான்னு பார்த்தா
இது பெரிய காவேரி தண்ணீர் பிரச்சனை, பேசி தீக்கிறதுக்கு போங்கண்ணா. சங்கிலி கருப்பனின் வரலாறு.
நகமும் சதையுமா இருந்த அந்த செட்டியார் போயிட்டா.
செட்டியார் போயிட்டானா? போக வச்சங்கானா? நீர் தானே சொன்னீரு ஆத்திலையும் குளத்திலையும் யாரும் இல்லைன்னு.
பக்கத்துல ஆத்துல இல்லையா அப்புறம் என்ன மூடும்?
இருக்கா? மூடிட்டேன்.
நீர் ஐயரும் இல்லை, நீ அறிவும் இல்லையா?
என்ன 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 சொன்னீரே?
நீர் ஐயரும் இல்லை, உமக்கு அறிவும் இல்லைன்னு சொன்னேன்.
அப்படியா? அதான் பசங்களும் அப்படியே சொல்றானுங்க பள்ளிக்கூடத்துல.
நீயே ஒரு பையன்.
சங்கிலி கருப்பனின் வரலாறு.
யோ, ஏயா இப்படி என்ன கொல்றீரு? செட்டியாரோட சம்சாரம் சாயங்காலம் ஆனா தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு வாசல்ல வந்து நின்னு புருஷன் எப்ப வருவா எப்ப வருவான்னு ஏங்கி தவிக்கிறாளே, அவளுக்கு என்னையா பதில் சொல்றது?
என்ன?
ஆமையா, அந்த செட்டியாரை எப்படியா கொன்ன?
நேக்கு வர்ற கோபத்துக்கு வயசை பார்க்க மாட்டேங்கண்ணா. ஒரே குத்து நீர் கொன்னுட்டு என் மேல படிய வைக்கிறீர்.
நமக்குள்ள அடிச்சுக்கிட்டு நார வேண்டாங்கானோ. அது போட்டும், அந்த பெக்கு பையங்க
அந்த பொறிக்கு பைய பேரை எடுத்தா நேக்கு கோபம் வருங்கண்ணா.
நான் என்ன பிரியத்திலையா கேக்குறேன்? அவனால ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குங்கானோ.
ஓஹோ, நாம ரெண்டு பேரும் கொலை செஞ்சதை அவன் பார்த்திருக்கான், எங்க காட்டி கொடுத்துட போறான்னு பயப்படுறியா?
பின்ன
அதான் எல்லாம் நடந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன். நாங்க மொத்த பேரும் சேர்ந்து பஸ்ல ஏறி
ஒண்ணு இல்லைங்க, தகர முதல் எழுத்தெல்லாம்
அகர முதல் எழுத்தெல்லாம்,
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறத
ஔவையார் எழுதினாருன்னு நான் சொல்றேன்.
இல்ல காரைக்கால் அம்மையார் எழுதுனாங்கன்னு நான் சொல்றேன். அதுலதான் கன்ஃபியூஷன்.
அது திருவள்ளுவர் அம்பத்தூர் பக்கத்துல காணோம்.
உமக்கு அறிவே இல்லை. ஆவடிக்கு பக்கத்துல
அங்க எழுதுந்தாது நஞ்சுண்ட செட்டியார் தெரியுமா உங்களுக்கு?
நஞ்சா
எப்ப உண்டார் அத?
நஞ்சுண்டன் செட்டியாரு உங்களோட தானே குடியிருந்தாரு?
இருந்தார்.
இப்ப இல்லைங்க. இப்ப எங்க?
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாதா? ஒன்னா இருந்தவர், ஒரே குடும்பமா பழகினவரு, அவரை நீங்க
நாங்க ஒண்ணும் செய்யல, நாங்க ஒண்ணும் செய்யல.
நீங்க ஏதோ பண்ணிட்டீங்கன்றதுக்காக விசாரிக்கிறதுக்கு நான் இங்க வரல.
எங்களுக்கு சார்
சத்த மிரட்டினா விட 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 விடன்னு வந்துடுது, என்னமோ தெரியல.
இதெல்லாம் பார்த்ததே இல்லையே.
ஆமா,
மூச்சே நின்று போல இருக்கு.
அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்டா?
ஆமா, அவரோட பாத்திர கடையில வேலை பார்க்கிறவரோட சம்சாரத்தை அந்த செட்டியார் கடத்திட்டு போயிருக்காரு.
ஏங்க அது எப்படி முடியும்? நம்மளோட பாண்டிச்சேரியில
இல்லையா பரதேசி, பரதேசி உன்னோட நான் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லைங்க.
அது நம்பிக்கை இல்லையா? அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எப்படி கரெக்டா சொல்றோம்னு கேட்டாக்கா
நாங்க எப்படிங்க சொல்ல முடியும்?
கோபாலசாமி பையன்.
என்ன சார்?
பாவம், இவரோட சம்சாரம் தான் சொல்லையா?
ஆமாங்க, செட்டியார் எந்த தேர்ல காணாமோ அந்த தேர் வந்து என் பொண்டாட்டியே காணாங்க.
என்ன அது?
பகல்ல இவருக்காக இவருடைய சம்சாரம் சாப்பாடு எடுத்துட்டு வருமா? அந்த நேரத்துல அந்த செட்டியார் ஒரு மாதிரி பாப்பாராம்.
முதலாளி தானே, சரி பாக்குற விட்டுட்டுங்க. ஆனா இந்த மாதிரி தப்பு செய்வாரு நான் நினைக்கவே நினைக்கிறீங்க. ஆனா எனக்கு இருக்கிறது ஒரே பொண்டாட்டிங்க.
உன் அவசரத்துக்கு ஒரு பொண்டாட்டி போதாதா?
உமக்கு அறிவு இருக்காங்கண்ணா. இவன் உயரம்பத்துல இருந்தா அவன் ஓடிட்டா செட்டியாரோட.
செட்டியாரை பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சா உடனே எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. இல்ல நடக்கிறதே வேற. நடவே
என்ன நடக்கிறதே வேற என்ன? அப்ப நம்ம பொண்டாட்டியோட கொடுக்க முடியுமா?
உமக்கு விவஸ்தையே இல்லைங்கண்ணா.
இன்ஸ்பெக்டர் ஒரு வழியா போயிட்டார். அப்பா அம்மா,
ஐயோ, யாரை பார்த்தாலும் பிரசவ வேதனையா இருக்குங்க.
பிரசவ வேதனையா? நம்ம பிரச்சனையும் வேதனை தான்யா.
அப்பா நிக்க முடியல.
செட்டியாருடைய உயிரை தான் காப்பாற்ற முடியல, அவரோட மானத்தையும் காப்பாற்ற முடியலையே.
ஏங்க
யார் அது?
அது பொண்டாட்டிங்கண்ணா.
கூப்பிடையா?
ஆமா, ஏன் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு போறாரு?
அவருக்கு உத்தியோகம் வேணுமா?
அவர் தான் ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்காரு, அப்புறம் என்ன?
பெரிய உத்தியோகம்,
அதாவது கவர்னர், ஜனாதிபதி, இந்த மாதிரி உத்தியோகம் வேணுமா?
விளையாடுறீங்களா? அந்த உத்தியோகத்துக்கு நீங்க என்ன சிபாரிசு?
நாங்கெல்லாம் பெரிய மனுஷன் இல்லையா? வேற இடத்துல சொன்னா பலிக்குமே.
அப்படியா?
ஆமா, செட்டியாரோட பொண்டாட்டி உங்களோட வந்தாளே, எங்க அந்த அம்மா?
அவளை நீங்க என்ன பண்ணு?
நான் என்ன பண்ணா? அந்த மாதிரி அந்த பால்காரனோட.
ஐயோ பாவம் செட்டியார், பால்காரனோட.
எப்படி என்ன விளையாடுறீங்களா?
செட்டியாரு
ஏன் கத்துறீங்க எப்படி? அது பால்காரனோட பேசிக்கிட்டு இருக்காங்க அம்மா.
அப்பா என்ன
என்ன அவன் வீட்டுக்காரர் எப்ப வருவாரு, என்ன எதுவும் விசாரிச்சுட்டு இருக்கு பாவம். ஆமா, அவன் எப்பங்க வருவாரு?
வருவாரு. போக, வயிற்று எரியுது.
ஏன்?
அட பசி, கரிகாலெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், சமைச்சு போடுங்க.
ஐயோ, இப்பதானே 10 இட்லி சாப்பிட்டீங்க, அதுக்கு
ரெண்டு தடவை வெளியே போயிட்டு வந்துட்டாரு. அப்புறம் என்ன?
ஏங்க அதெல்லாம் அசிங்கமா சொல்றீங்க?
ஆமா.
ஐயோ அப்பா, ஐயோ.
என்னங்க, எங்க வீட்டுக்கார பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
என்ன எங்க அப்பாவை எப்ப கேட்டாலும் தலையை தொங்க போடுறீங்க? ஏன்?
சிம்பாலிக்.
சிம்பாலிக்கா?
ஆமாம்மா, உங்க பாத்திர கடையில சொட்ட தட்டுவானே கோபாலசாமி நாயுடு,
ஆமா,
அவனோட வைஃப் வச்சலா வெட வெடன்னு இருப்பாளே.
இந்த ஒல்லியா இருப்பாள, அவ்வளவுதானே சொல்றீங்க?
ஆமா, அவளை உங்க ஆத்துக்காரர் லேசா தள்ளிட்டு போயிட்டார்.
அவனுக்கு என்ன? ஐயோ, இப்படி பண்ணி விட்டாரே. ஐயோ, சிங்கப்பூர்ல இருந்து எங்க அப்பா வர வரேன்னு வேற லெட்டர் போட்டிருக்காரு. நான் என்ன பண்ண ஒண்ணுமே புரியலையே.
கவலைப்படாத, உங்க அப்பாவுக்கு ஒண்ணு செட்டப் பண்ணிடுவோம்.
பேசாம இருங்க, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். வரட்டா, ஒரு ரெண்டுல ஒண்ணு பேசிக்கிறேன்.
முதலியார் வாழ், அறிவு கட்ட முதலியார் வாழ். நைட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் பிரெட்டை சாப்பிட்டுட்டு எச்சில என் மேல தூக்கி எறியறதா?
என் முளகட்ட முண்டா, இது யார் எரிஞ்சா?
என்ன அங்க ஒரு ரொட்டி?
ஏயா, நீயும் உங்க பொண்டாட்டியும் ராத்திரில எங்களுக்கு தெரியாம படுத்த பிற்பாடு ரொட்டி வேற சாப்பிடுறீங்களா?
ரொட்டி சாப்பிடறதுக்கு எங்களுக்கு என்ன தலையெழுத்து?
வேற என்ன?
எங்களுக்கு என்ன உடம்பா சரியில்லை? நன்னா இவ்வளவு மோருஞ்சாதத்தை மிளகா வச்சுட்டு சாப்பிட்டோம் தெரியுமாங்க?
அப்புறம் இதை எரிஞ்சவன் எவன்?
இது எரிஞ்சவன் என்ன மறுபடியும் இந்த ரொட்டி வந்திருக்கு?
தெரியலையே, எவன் எரிஞ்சான்?
யார் எரிஞ்சதே?
என்னது? வந்துட்டா. என்ன செட்டியாரா?
இல்ல, செட்டியாருடைய ஆவி
எப்படி இங்க வந்த?
ரிக்ஷாவில தான்.
பாண்டிச்சேரியில இருந்தா?
ஆமா.
ஆமா, இது யார் ஓட்டிக்கிட்டு வந்தா?
அட அறிவு கட்ட முண்டங்களா, ஆவிக்கு காலை நீட்டம்னு உங்களுக்கு தெரியாதா? டேய்.